இயல் 1 துன்பம் வெல்லும் கல்வி. இதிலிருந்து புக் பேக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இயல் 1 துன்பம் வெல்லும் கல்வி. இதில் இந்த பாடல் வரிகள் முன்னாடி இருக்கிற பாடல் வரி ஒரு 4 வரி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கடைசியில் இருக்கிறத ஒரு 4 வரி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்த்து விடாதே. ஸோ ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. வெற்றி மேல் வெற்றி பெற, விருது பெற, பெருமை பெற, மேதைகள் சொன்னது போல விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி பெற, விருது பெற, பெருமை பெற, மேதைகள் சொன்னது போல விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ இந்த பாடல் வரிகளை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். ஸோ கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமிலா. மானம் கூட்டல் இலா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமிலா. மானம் கூட்டல் இலா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமில்லா.